இன்றைய காலை பிரார்த்தனை. இயேசுவின் திரு இருதயத்தை நோக்கி ஜெபம். பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இனிய தேவனாகிய இயேசுவே, உமது மேன்மையான பீடத்தின் முன் நாங்கள் முழுமனதுடன் அடிபணிகின்றோம். நாங்கள் உமக்கு சொந்தமானவர்கள் என்பதை நினைவில் கொள்ளுமாறு உம்மை மன்றாடுகிறோம். மேலும் உம்முடன் என்றும் ஒன்றாகவே இருப்பதற்காக எங்கள் வாழ்வையும் மனதையும் உமக்கு முழுமையாக ஒப்புக் கொடுக்கிறோம். அன்பான ஆண்டவரே, உம்மை ஒருபோதும் அறியாதவர்களுக்கும் உமது கட்டளைகளை புறக்கணித்து வாழும் மக்கள் மேலும் இரக்கமாயிரும். அவர்கள் உமது அருளின் வெளிச்சத்தை காண வரம் தாரும். பசி, துன்பம், துயரத்தில் தவிக்கும் அவர்களை உங்கள் தந்தையின் கரங்களின் கீழ் சேர்த்து கொள்ளும். உலக நாடுகளின் மக்களுக்கு ஆசிர்வாதத்தையும் அமைதியும் தந்தருளும். எல்லா மக்களும் ஒரே மனதில் ஒரே குரலில் உம்மை என்றும் மகிமைப்படுத்தும் புகழை பாடட்டும். அருள்மிகு இயேசுவே, உம்முடைய அருளாலும் கருணையாலும் அனைவரையும் ஒரே மேய்ப்பரின் கீழ் ஒரே மந்தையில் ஒன்றுபட்ட மக்களாக ஆக்குமாறு வேண்டுகிறோம். நாங்கள் வாழும் ஒவ்வொரு நாளும் உம்மை புகழும் வாழ்வாக அமையட்டும். இயேசுவே, எனது வாழ்வில் கடந்த பல நாட்களாக நான் காத்திருந்த ஆசைகளும் எதிர்பார்த்து கொண்டிருந்த நலன்கள் இன்று இந்த நல்ல நாளில் பரிசாக எங்களுக்கு அருள் புரிவீர் என்றும் உம்மை நம்புகின்றோம். எனது முயற்சிகள் உமது ஆசீர்வாதத்தின் கீழ் பெருமளவில் பயன் பெறட்டும். எனது வாழ்வில் அமைதி, செல்வம் மற்றும் மகிழ்ச்சி நிரம்பி வீட்டில் சந்திக்கும் சண்டைகள் மற்றும் மனக்கசப்புகள் இனி நம் வாழ்வில் இடம்பெறாமல் இருக்க அருள் புரியும். நேசமிகு இயேசுவே, நீங்கள் எனக்கு அழகான பாதையை காட்டுகிறீர்கள். நான் சந்திக்கும் ஒவ்வொரு தடையும் நீங்கி என் பாதை நேராக அமைக்கவும். என் இதயத்தில் உள்ள ஆசைகளும் பிரார்த்தனைகளும் உங்கள் அருளால் நிறைவேறும் என்று நான் நம்புகிறேன். என் பிரார்த்தனைகளை கேட்டு எனது வாழ்க்கையில் அசாதாரணமான மாற்றங்களை அருளாக தாருங்கள். நான் உன் மேல் நம்பிக்கை வைத்து நம்பிக்கை வைத்து என்னை ஆழ்ந்த அன்பு மற்றும் பாதுகாப்புடன் வழி நடத்துங்கள். நான் எதிர்கொள்ளும் துன்பங்கள் எல்லாம் என் ஆதிக்கத்தின் வளர்ச்சிக்கான அடுதுகள் என்பதை உணர்வதற்கான அறிவை தாருங்கள்.
இந்த நாள் உங்களுக்கு ஒரு வரமாகவும் என் வாழ்வில் புதிய தொடக்கமாகவும் அமைந்திடட்டும். என் மனதில் ஒவ்வொரு கனவுகளும் நிறைவேறட்டும். நீங்கள் என்னுடைய பாதுகாவலராக, என் வாழ்வின் வழிகாட்டியாக இருக்கின்றீர்கள். இன்றைய நாளில் உங்கள் அருளை வழங்குங்கள். ஆமென். எல்லா ஆராதனை புகழ்ச்சிக்கும் முற்றும் உரிய இயேசுவின் திருஇதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரம். ஞானமும் அறிவும் நிறைந்த முழுநிறை செல்வமான இயேசுவின் திருஇதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரம். இறைத்தன்மை முழுமையாக தங்கி வழியும் இயேசுவின் திருஇதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரம். உமது பிதாவுக்கு உகந்த பிரிய நேச்சமுள்ள இயேசுவின் திருஇதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரம். உம்மில் நிறைந்துள்ள நன்மைகளை நாங்கள் அனைவரும் பெற்று மகிழச் செய்யும் இயேசுவின் திருஇதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரம். உம்மை மன்றாடி வேண்டும் அனைவருக்கும் நிறைவையளிக்கும் தாராளமான இயேசுவின் திருஇதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரம். வாழ்வுக்கும் புனித நிலைக்கும் ஊற்றான இயேசுவின் திருஇதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரம். எங்கள் பாவங்களின் மன்னிப்புக்கேற்ற பரிகாரமான இயேசுவின் திருஇதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரம். மரணம் வரையும் கீழ்ப்படிந்திருந்த இயேசுவின் திருஇதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரம். ஈட்டியால் குத்தி ஊடுருவப்பட்ட இயேசுவின் திருஇதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரம். ஆறுதல் அனைத்தின் ஊற்றான இயேசுவின் திருஇதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரம். எங்கள் உயிரும் உயிர்ப்புமான இயேசுவின் திருஇதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரம். பாவங்களின் பலியான இயேசுவின் திருஇதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரம். உம்மிடம் நம்பிக்கை வைத்திருப்பவர்களுக்கு மீட்பான இயேசுவின் திருஇதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரம். உம்மில் இறப்பவர்களின் நம்பிக்கையான இயேசுவின் திருஇதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரம். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய இராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமென். ஜென்மப்பாவமில்லாமல் உட்பவித்த அர்ச்சிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடிவந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக்கொள்ளும். ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசுகிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன்.
சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.